வணக்கம் மக்களே, நான் உங்கள் கேஎஸ். இன்றைக்கி நம்ம திருப்பத்தூர் மாவட்டம் மட்றப்பள்ளிக்கு தாங்க வந்திருக்கோம். மட்றப்பள்ளியில் இன்றைக்கி கொஞ்சம் மாடு வரும் அப்படின்னு சொல்லிட்டு எதிர்பார்க்குறோம். ஸோ சப்போர்ட் பண்ணிகிட்டு இருக்க எல்லாருக்குமே மிகப்பெரிய நன்றிகள். ஸோ இன்றைக்கி வந்து தாசனபுரத்தில் வந்து அத்து பண்டிகை வந்து நடக்குது. ஃப்ரெண்டுங்கள்லாம் வந்து கூப்பிட்டாங்க, ஆனால் நம்மளால் போக முடியல. ஸோ இன்றைக்கி சந்தைக்கு தான் வந்திருக்கோம். திருப்பத்தூர் மாவட்டம் மட்றப்பள்ளி மாட்டு சந்தைக்கு மாடுங்க வந்துட்டு இறக்கிட்டு இருக்காங்க. போயிட்டு பார்க்கலாம். அதுக்கு முன்னாடி நம்ம சேனலை வந்து சப்ஸ்கிரைப் பண்ணாதவங்க சப்ஸ்கிரைப் பண்ணிக்கோங்க. ஃபேஸ்புக் பேஜில் பார்த்துட்டு இருந்தீங்கன்னா மறக்காமல் ஃபாலோ பண்ணிக்கோங்க. நமக்கு வந்து SAI PHOTOGRAPHY அப்படின்னு சொல்லிட்டு பண்ணிகிட்ருக்கோம். ஸோ கான்டாக்ட் நம்பர் வந்து டிஸ்பிளேல கொடுக்குறேன். ஸோ ஃபோட்டோகிராஃபி யாருன்னா பண்ணோம் அப்படின்னு நினச்சிங்கன்னா நம்பருக்கு வந்து கால் பண்ணுங்கள். ஸோ வாங்க வீடியோக்குள்ளே போயிடலாம். ஒரு 3 பசுமாடு இருக்குங்க. கண்ணுக்குட்டி பசுமாடு எல்லாம் நல்லா ஜம்முன்னு இருக்க மாடு அழகாக இருக்குது.
ரெண்டு கவுரு யாருன்னு ஒன்று அவுட்டுவாங்களா? சந்திர அவரு இல்லை எதுனா ஒன்று அவுரு. எல்லா வேலையும் செய்யற.
இதுவும் பார்த்தீங்கன்னா ஒரு 35,000 போகுங்க. 35,000த்துலேருந்து ஒரு 40,000த்துக்குள்ளே சொல்லுவாங்க. இது கிடாரிங்க. இது ஒரு எப்படி பார்த்தீங்கன்னா ஒரு 25,000 இந்த மாதிரி ரேட்டு போகும். நல்லா அழகாக இருக்குது கிடாரி. நல்லா சூப்பராக இருக்குங்க. கண்ணுக்குட்டியோடு இருக்குது.
தம்பி வண்டியில அனுப்பாதப்பா, வண்டியில் அனுப்பாத.
நல்லா அழகாக இருக்குது பார்த்தீங்கன்னா. இங்கே வேறு திருவிழாங்க பாட்டு வேறு போட்டுட்ருக்காங்க. அது ஒரு 3 பசுமாடு இருக்குங்க. கண்ணுக்குட்டி பசுமாடு எல்லாம் நல்லா ஜம்முன்னு இருக்க மாடு அழகாக இருக்குது.
ரெண்டு கவுரு யாருன்னு ஒன்று அவுட்டுவாங்களா? சந்திர அவரு இல்லை எதுனா ஒன்று அவுரு. எல்லா வேலையும் செய்யற.
இதுவும் பார்த்தீங்கன்னா ஒரு 35,000 போகுங்க. 35,000த்துலேருந்து ஒரு 40,000த்துக்குள்ளே சொல்லுவாங்க. இது கிடாரிங்க. இது ஒரு எப்படி பார்த்தீங்கன்னா ஒரு 25,000 இந்த மாதிரி ரேட்டு போகும். நல்லா அழகாக இருக்குது கிடாரி.
எல்லாம் சூப்பராக இருக்குங்க. கண்ணுக்குட்டியோட இருக்குது.
தம்பி வண்டியில அனுப்பாதப்பா, வண்டியில அனுப்பாத.
நல்லா அழகாக இருக்குது பார்த்தீங்கன்னா. இங்கே வேறு திருவிழாக்கா பாட்டு வேறு போட்டுட்ருக்காங்க. அது ஏர் மாடுங்க வந்து ஜோடி கொண்டு வந்துடுங்க. ஒரு 2 ஜோடி கன்றுங்க தான், பெரிய மாடு இல்லை, கன்றுங்க தான். பல்லு வைக்காத கன்று ஒரு 2 ஜோடி கொண்டு வந்துருக்காங்க. இங்கெல்லாம் எல்லாம் சினிமா பாட்டை வேற போட்டுட்ருக்காங்க. என்ன போடுவாங்க தெரியல, காப்பி ரைட்டு கொடுத்துருவாங்களா என்னன்னு தெரியல. திருவிழான்றதுனால பாட்டை வேற இப்போ ஓடிட்டுருக்கு. அழகாங்க இருக்குது, நல்லா ஜம்முன்னு இருக்குது. எல்லாம் ஆளாக இருக்குது. ஒன்றும் பல்லு வைக்கல அப்படியே. எங்க ஒரு ரெண்டு, இன்னும் ஒரு 2 ஜோடி கொண்டு வந்துருக்காங்க.
நல்லா வந்துட்டே தான் இருக்கிறியா?
இது ஒரு ஜோடிங்க, கலர் பாருங்க சூப்பர். ஒன்று வச்சிருக்காங்க, ஒன்று வைக்கல பல்லு. ஒரு மாடு மட்டும் வச்சிருக்கு.
எங்களால கொஞ்சம் ஒரு போட்டோ எடுத்து அனுப்புறேன் சார்.
ஏப்பா ரேடியோ பாட்டை வேற போட்டாங்க. என்னதான்
ரேடியோ வேற போட்டாங்க.
ஆ ரஜினி அண்ணா நிறைய பேர் ரஜினி அண்ணன் தான் கேட்டுனுங்க ஃபோனு அன்றைக்கி மாட்டை போட்டதுலேருந்து.
ஏய் தலையில இப்படி போயா, ஒரு ரெண்டு அடி போயா.
ஏ டே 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 ஓய் அமகலம் பண்ணுது. ஓ சாரா உசாராகண்ணா. டே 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 டே. சரியான கலக்கலாகுது அண்ணா மாடு. பாரு செம செம கலக்கலாகுது.
அது கொலை வருதான்
நல்லா சுறுசுறுப்பாக இருக்கா. சந்தையை பார்த்தோன்னா அவன் மிரளுதா?
அதுங்க ఎంతలకెత్తగా తినే పని అది అடங்கி போடுது.
ஆ ஆ ஆமாம் ஆமாம், எல்லாம் கூட்டமாக இருக்காங்கல்ல, மிரளுதுங்க மாடு. அப்படியே ஆளுங்களை பார்த்தோன்னா ஏர் மாடுங்க நிறைய பேர் கேட்டுட்டு இருந்தாங்க. ஒவ்வொரு வாரம் வருதுங்க. ஒரு ஒரு வாரம் மாடு வந்து செட் ஆகலைன்னா எடுத்துகிட்டு வர முடியாது. இந்த வாரம் வந்துருக்கு ஒரு 4 ஜோடி பல் வைக்காத ஜோடியாக ஒரு 3 ஜோடி வந்துருக்குது. ரெண்டு ரெண்டு பல்லு வச்சது ஜோடி வந்து வந்திருக்குது. பாருங்க வளர்ப்பு குட்டிக்கா ஒன்று வந்து காளை கன்றையா, இன்னொன்று பொட்டக்கணுங்க. வேறு சின்ன கண்ணு சின்ன கண்ணாக கொண்டு வந்துருக்காங்க. எவ்வளோ சொல்லி ஜோடி?
இது 11, அது 6. 11 6.
11,000 ரூபா. எல்லாம் வளர்ப்பு குட்டிங்க, அழகாக ஜம்முன்னு வந்துருக்குது. 11,000 ரூபா சொல்லிக்கிறாங்க. இது வந்து எவ்வளோ சொன்னால்?
6.
6. இது 11, இது வந்து 6,000 ரூபா சொல்லியிருக்காங்க. இது சின்ன குட்டி பரவாயில்லைங்க, 6,000 தான் சொல்லியிருக்கான். அந்த பக்கத்தை 11,000. கிடாரி கன்று 11,000 ரூபா. இது வந்து 6,000 ரூபா தான் சொல்லியிருக்காங்க. நல்லா சுழி சுத்தமாக இருக்குது, நல்லா ஜம்முன்னு இருக்கு. வேறு எல்லாம் கண்ணு மாடுகள்லாம் நிறையா வந்துருக்குதுங்க. அண்ணனும் பார்த்தீங்கன்னா 2 பசு மாடு தான் கொண்டு வந்திருக்காரு. அதான் பாருங்க, ஜம்முன்னு இருக்குது. 2 தான் கொண்டு வந்தியா? இந்த வாரம் ஆடு கம்மி தான்.
இந்த வாரமா மாடு இல்லை.
ஏன்?
அதெல்லாம் கொடுத்துருவோம்.
அதான் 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 இந்த வாரம் மாடு கம்மி தாங்க. பாருங்க ஃபுல்லாக எல்லாம் பசு மாடுங்க தாங்க நிற்கிது அதிகமாக. இந்த வாரம் ஃபுல்லாக வந்துக்கிறது எல்லாமே பசு மாடுங்க. சரிண்ணா, எல்லாமே கிடாரிங்க தாங்க, பசு மாடு தான் வந்துடுறேன் நிறைய. எல்லாமே எல்லாம் கிடாரிங்க தான்.
கிடாரிங்கெல்லாம் பார்த்தீங்கன்னா ஒரு 30,000த்துலேருந்து வந்து ஸ்டார்ட் ஆகுதுங்க. 30, 35. மாடு நல்லா இருந்துச்சுன்னா 40,000. அதை ஒரு மாடு பார்த்தோம் பாருங்க, அது 50,000த்துக்கு கம்மி இல்லைன்னு சொல்லிட்டாங்க. நல்லா பார்த்தீங்கன்னா ஒரு 30,000த்துக்கு மேலே தாங்க சொல்லுவாங்க, 35,000. ஜம்முன்னு இருக்குது, கண்ணுக்குட்டியோடு இருக்குது, நல்லா தரமாக இருக்குது. இங்கே பாருங்க, இதுவும் எல்லாமே கிடாரி தாங்க, எல்லாம் பசு மாடுங்கள் தான். நல்லா அழகாக இருக்குது. ஒரு கண்ணுங்களாம் இருக்குங்க பாருங்க, கிடாரி கண்ணுங்க, காளை கண்ணுக்குட்டிங்க எல்லாமே இருக்குது. நல்லா கண்ணுக்குட்டி வச்சுருக்காங்க. நல்லா ஜம்முன்னு இருக்குங்க காளை கண்ணு, நல்லா சூப்பராக இருக்குது. இந்த பக்கம் ஒரு ஜோடி நிற்க வச்சுக்கிறாங்க வேறு. நல்லா காளை கண்ணு குட்டிங்க, சேல்ஸ் ஆயிடுச்சு ஆல்ரெடி. நல்லா ஜம்முன்னு நின்றுட்டுருக்குங்க. ஏய் நல்லா சூப்பராக இருக்குது. நல்லா பிள்ளை கலரில் இருக்குது. இரண்டுமே வந்து பிள்ளை கலரு, ஜோடி கன்றுங்க, நல்லா இருக்குது பிள்ளைங்க. அந்த பக்கம்லாம் பாருங்கள், எல்லாம் ஒயிட்டு, எல்லாம் சிங்கிள் கண்ணுங்க, பசுமாடுங்க, கண்ணுக்குட்டியோட எல்லாமே வந்து நிறையா வந்து வாங்கி கட்டி வச்சுருக்காங்க எல்லாம். வேறு ஒயிட்டெல்லாம் வந்து பாருங்கள், நல்லா சூப்பராக ஜம்முன்னு இருக்குது சிங்கிள். இந்த பக்கம் எல்லாம் பசுமாடுங்க நிற்கிது, கிடாரி கண்ணு எல்லாமே வந்து இந்த பக்கம் நிற்கிது. நல்லா தரமான ஒரு பசுமாடு தாங்க. இதுவும் வந்து நல்லா தரமான பசுமாடு தாங்க. கிட்டத்தட்ட 35-40,000த்துக்கு வந்து விற்குங்க இதெல்லாம். பாருங்கள் எவ்வளோ அழகாக இருக்குது பாருங்கள், சூப்பராக இருக்குங்க. இந்த காளை கண்ணுக்குட்டி, காளை கண்ணுக்குட்டி, இந்த பசுமாடு எவ்வளோ அழகாக இருக்குது பாருங்க.